உலகத்தை நீ ஜெயித்து என்ன நீயும் பெறுவாய்? ஆத்துமாவை இழந்து என்ன லாபம் கொள்வாய்? நீ இயேசுவை நெருங்கி வா, உன்னை இயேசு அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், இப்பொழுதே கோடரியானது மரங்களின் வேரருகே வைக்கப்பட்டிருக்கிறது, ஆகையால் நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியில் போடப்படும் நம் வீட் என்று வாசிக்கிறோம். நம் வீட்டு தோட்டத்தில் பல மரங்கள் இருக்கின்றன. அவைகளில் சில நல்ல சுவையான பழங்களை தரும், சில மரங்களோ புளிப்பான மரங்களை தந்துவிடும். அதற்கான காரணம் என்ற என்று பார்க்கும்போது அந்த மரங்களின் வேர்களில் கிருமிகள் உண்டாகி அம்மரத்தின் பழங்களை கெடுக்கின்றன என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். அம்மரங்களை வெட்டி போடுவதை தவிர வேறு வழி இல்லை. அவ்வாறே மனிதனின் வாழ்விலும் பாவத்தின் காரணமாக கெட்ட செயல்கள் உட்பிரவேசித்து விடுகின்றன. மரங்கள் வெட்டப்பட்ட அக்னியிலே போடப்படுவது போல மனிதனும் பாவத்தின் தண்டனையாகிய நரகத்தில் போடப்படுவான் என்று வேதம் எச்சரிக்கிறது. எவ்வாறு நல்ல பழங்களை கொடாத மரத்தின் வேரருகே கோடரியானது வைக்கப்பட்டுள்ளதோ அதுபோலவே தேவனுடைய நியாய தீர்ப்பும் மனிதனுக்கு மிகவும் அருகாமையில் இருக்கிறது. தேவன் கிருபையினால் அருளும் பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை பெறுவதால் ஒரு மனிதன் தேவனுடைய நியாய தீர்ப்பாகிய அந்த கோடரியிலிருந்து தப்பிக்கொள்ளலாம். மனுஷனின் பாவத்தின் தண்டனையிலிருந்து மனிதனை காப்பாற்றவே தேவன் இவ்வுலகில் மனிதனாக வந்து மனுக்குலத்தின் பாவத்திற்கான தண்டனையை தானே ஏற்றுக்கொண்டு கல்வாரி சிலுவையில் தம்மை தாமே பலியாக ஈந்தார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. யாரெல்லாம் சிலுவையில் பலியாக தம்மைத்தாமே தந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் விடுதலை அடைய முடியும். ஆம், தேவ தண்டனையான கோடரியின் வெட்டிலிருந்து தப்பித்து கொள்ள முடியும். நீங்கள் அவ்வாறு தப்பித்து கொள்ள வேண்டும் என்பதும் ரட்சிப்பும் மன்னிப்பும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே தேவனிடம் நாங்கள் செய்யும் விண்ணப்பமாயிருக்கிறது. ஆமேன். நன்றி.